முருகர் அப்படின்னாவே நமக்கு முதல்ல ஞாபகம் வருவது அவரோட அழகு தாங்க. அழகென்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு கூட பாடியிருக்காங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்னு சொன்னபடி நம்ம முருகரை நினைத்தாலே நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த நம்மளுடைய முருகப்பெருமானோட அற்புதமான ஒரு கோவில் தான் சிவன்மலை. சிவன்மலை திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்தும் போது அதிலிருந்து ஒரு சிதறிய ஒரு சின்ன பகுதி தான் சிவன்மலை என சொல்லப்படுது. மேலுமே சிவன்மலை இது ஒரு முருகப்பெருமானோட முக்கிய தலங்களில் ஒன்று. சிவமும் கந்தரும் வேறல்ல, ஒன்று அப்படின்னு உணர்த்தும் ஒரு அற்புதமான தலமாக இருக்கு. பார்வதி தேவியும் அகத்தியரும் தவம் செய்வதோடு வள்ளி பார்த்தீங்களா முருகன் திருமணத்திற்கு அப்புறம் அவங்க இங்கு வந்து குடிகொண்டதாக சொல்லப்படுது. இங்குள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டி இந்த தலத்தோட மற்றொரு சிறப்பு அம்சமாக சொல்லப்படுது. மேலுமே இந்த கோவிலில் செல்வதனால திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை தரிசிப்பதும் சூரிய நாயனார் கோவிலில் சென்று சூரியனை வழிபடுவதால் ஏற்படும் சிறப்புமே கூட இந்த சிவன்மலை முருகனை வழிபட்டாலே நமக்கு முழுமையாக கிடைக்கும். மேலுமே நாட்டில் நடக்க போகும் இன்னல்கள் மற்றும் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்தும் சக்தியானது இந்த கோவிலுக்கு உள்ளதுங்க. மேலுமே இந்த கோவிலுக்கு நம்ம சென்று இவரை தரிசித்தால், முருகப்பெருமானை தரிசித்தால் நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும், வாங்க விரிவாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அற்புதம் நிறைந்த சுப்பிரமணிய சுவாமி கோவிலானது தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகிலுள்ள சிவன்மலையில் அமைந்துள்ளது. அருணகிரிநாதரால் கூட திருப்புகழில் பாடல் பெற்ற ஒரு பெருமை கொண்ட முருகன் கோவில் தாங்க இந்த கோவில். காங்கேயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவிலானது சிவன்மலை மீது அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலோட அஞ்சல் முகவரி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், சிவன்மலை. அதே மாதிரி சிவன்மலை மீதுள்ள நடைப்பயணமாக அடைய 496 பட கொண்ட மலைப்பாதையுமே அமைக்கப்பட்டிருக்காங்க. மேலுமே சிவவாக்கியம் அப்படிங்கிற நூலை இயற்றிய சிவவாக்கியர் சித்தர் சிவன்மலையில் தங்கி தன்னோட விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோவிலானது எழுப்பி வழிபட்டார். அவருடைய பெயரிலேயே பார்த்தீங்களா மலை சிவன்மலை என வழங்கப்பட்டது. மலைப்படிகளில் நடந்து செல்லும்போது பக்தர்கள் ஓய்வெடுக்க பல கற்பந்தல்களுமே அமைக்கப்பட்டிருக்காங்க. இந்த கோவிலில் பூஜைகள் தினசரி பூஜைகள்னு பார்த்தோமா, முதல் பூஜை காலை 6 மணி, காலசந்தி காலை 9 மணி, உச்சிகால பூஜை பற்றியா மதியம் 12 மணி, சாயரட்சை பூஜையானது சாயந்தரம் 6 மணி, அர்த்தசாம பூஜையானது இரவு 8 மணிக்கு இந்த கோவிலில் மிகச் சிறப்பாக நடைபெறும். சிவன்மலை கோவிலுக்கு வெளியே ஒரு தீப தூணானது அமைச்சிருக்காங்க. அந்த தூணோட அரிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டாயுதபாணி மேற்கே வடிவமைக்கப்பட்டிருக்காங்க.
மேலுமே இந்த கோவிலில் சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது தான் அதிலிருந்து ஒரு சிதறிய ஒரு சின்ன சிறு பகுதி தான் சிவன்மலை என சொல்லப்படுது. இந்த கோவிலோட தல விருட்சகமாக தொரட்டி மரமானது உள்ளதுங்க. சிவன்மலை முருகன் கோவில் கிபி 10ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. மேலுமே இந்த சிவன்மலை முருகன் கோவில் பல்வேறு அதிசயங்களுமே கொண்டிருக்கு. இந்த கோவிலில் இருக்கும் ஒரு அதிசயமான பொருள் என்ன அப்படின்னா சிவன்மலை உத்தரவு பெட்டி. இந்த கோவிலில் ஆண்டவன் உத்தரவோட பெயரில் ஒரு பொருளை வைத்து சிறப்பு பூஜையானது செய்வது காலங்காலமாகவே இருந்துட்டு வர ஒரு விஷயம். ஆனால் அது இன்றுமே இருக்கிறதா இன்னொரு சிறப்பான விஷயம். அதுக்கப்புறம் பூஜைக்கு அப்புறம் அந்த பொருளானது உத்தரவு பெட்டி என அழைக்கப்படும் கண்ணாடி பெட்டிக்குள்ள பக்தர்களோட பார்வைக்காக வைப்பாங்க. ஏதாவது ஒரு பக்தரோட கனவுல வந்து சிவன்மலை முருகன் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைத்து பூஜை செய்ய உத்தரவிடுவாங்க. அந்த பக்தர் பார்த்தீங்களா அந்த பொருளை இந்த கோவிலுக்கு கொண்டு வருவார். அதன் நம்பகத்தன்மைக்காக கடவுள் முன்னாடி பூ போட்டு பார்த்து உறுதி செய்யப்பட்டதுக்கப்புறம் அந்த பொருள் பார்த்தீங்களா கடவுளோட முன்வைத்து பூஜை செய்யப்பட்டு மக்கள் பார்வைக்காக முன் மண்டபத்தில் உள்ள உத்தரவு பெட்டியில் வைக்கப்படுவாங்க. வேறொரு பக்தரோட கனவுல மற்றொரு பொருளுக்கான உத்தரவு வரும் வரைக்குமே அந்த பழைய பொருளே உத்தரவு பெட்டியில் நீடிக்கிறது. நடக்க போகும் நிகழ்வுகளோட முன்னறிவிப்பாக இந்த பொருளானது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெற்றது அப்படிங்கிறது பக்தர்களோட நம்பிக்கையாகவே இன்றுமே இருந்து வருதுங்க. மேலுமே இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கற்பூரம் பிரம்பு வைத்து சிறப்பாக பூஜை செய்யப்பட்டு வருகிறது. சிவன்மலையில் இன்றுமே ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்காங்க. மேலுமே அவங்க புண்ணியம் செஞ்சவங்களோட கண்களில் மட்டும் அவ்வப்போது சில சித்தர்கள் தெரிவதும் உண்டு. இந்த தலத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, இந்த தலத்தோட காசி தீர்த்தம். இந்த தல முருகரோட பக்தையான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பினாங்க. ஆனால் அந்த காசி செல்ல வசதி இல்லாதனால மனம் வருத்த தன்னோட பக்திக்காக முருகப்பெருமான் பார்த்தீங்களா காசி தீர்த்தத்தை இந்த தலத்திற்கே வரவழைத்தது இன்றும் இந்த கோயிலுக்கு ஒரு புகழை தந்தது அப்படின்னே சொல்லலாம். சிவன்மலை பார்த்தீங்களா சிறப்பு மலையை சுற்றிலும் அட்டத்துர்க்கை இருப்பதாக சொல்லப்படுது. ஆலம்பாடி வனசாட்சி, காட்டம்மை, பாப்பானி அங்காள பரமேஸ்வரி, காங்கேயம் ஆயி அம்மன், வள்ளூர் அம்மன், தங்கம்மன், அத்தனூர் அம்மன், கரிய காளி அம்மன், செல்வநாயகி என்று 8 அம்மன் பெயர்களை சூழ்ந்துள்ள 8 இடங்களுக்கும் சொல்லப்படுது. மற்ற திருத்தலங்கள் போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு. ஆனால் மற்ற திருத்தலங்களில் பார்த்தீங்களா முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு. நவகிரகங்கள் அனைத்துமே சூரிய பகவானை பார்த்து நிற்கப்படுது. ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியுமே இங்கு அமைக்கப்பட்டிருக்காங்க. சிவபெருமான் உமையம்மைக்கும் நவகன்னியருக்கும் தரிசனம் தந்தருளியதாக தல வரலாற்றில் கூட சொல்லப்பட்டிருக்கு.
மேலுமே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இன்று முதல் கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்படுகிறது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்துள்ள சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சிறப்புகளில் பிரசித்தி பெற்றது தாங்க ஆண்டவன் உத்தரவு பெட்டி. நாட்டில் ஏற்படும் இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதனால இதற்கு காரணமூர்த்தி அப்படிங்கிற பெயருமே இருக்குது. சிவன்மலை ஆண்டவர் பக்திங்களா பக்தர்களோட கனவுல குறிப்பான ஒரு பொருளை உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில் வைப்பது தொன்று தொட்டி வழங்கி வருகிறது. பக்தர்கள் கனவுல தோன்றி சொன்ன பொருளை பக்தர்கள் கொண்டு வந்தால் மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில் வைக்கலாமா என சுவாமியிடம் அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைத்தால் ஏற்கனவே உள்ள பொருளானது மாற்றப்படும். இதுவரைக்குமே இங்கு மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர்கள் என பல்வேறான பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. அப்படி வைத்து பூஜை செய்யப்படும் பொருள் பார்த்திங்களா சமுதாயத்தில் ஒரு வகையான தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கிறது. அதே மாதிரி கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி முதல் வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்பட்டது. இந்த நிலையில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகில் உள்ள ஆறுதொழு தங்கவேல் என்கிற பக்தரோட கனவுல கற்பூரம் மற்றும் பிரம்பு வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் இன்று முதலுமே கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜையானது செய்யப்பட்டு வருகிறது. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் எந்த ஒரு பொருள் வைத்து பூஜை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் பார்த்திங்களா சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என சிவாச்சாரியர்களுமே தெரிவிக்கிறாங்க. வருவதை முன்கூட்டியே சொல்லும் ஒரு அபூர்வ சிவன்மலை தாங்க இந்த முருகன் கோவில். ஒரு நிகழ்வு குறித்து உலகம் அறியறதுக்கு முன்னாடியே சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோவில் தாங்க இந்த சிவன்மலை கோவில். ஆண்டவன் உத்தரவு பற்றி உலக புகழ் பெற்றதாக சொல்லப்படுது. சிந்தையை அடக்கி சும்மா இருக்கிற திறம் அரிது. பஞ்சபூதங்களோட சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரியன் செய்து வென்றவங்க தான் சித்தர்கள். அந்த வகையை சேர்ந்தவர்களில் ஒருவரான சிவவாக்கியர் சித்தர் பூஜித்த மலைதான் சிவன்மலை. எங்கும் வளம் பொங்கும் கொங்கு நாட்டோட சிங்க நகரமான காங்கேயத்திற்கு அருகில் காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில் சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தான் சிவன்மலை. இந்த மலை மீது கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலானது கடந்த பல வருடங்களுக்கு முன்னாடி பாட்டாளி மலை என்று கூட வழங்கப்பட்டதாகவும், அதன் பின் அங்கு வந்து சித்தர் சிவவாக்கியர் முன்னின்று முயன்று சான்றோர்களோட பெருந்துணையோட பக்தர்களோட ஒத்துழைப்பாலுமே பல திருப்பணிகள் செஞ்சிருக்காரு. அது முதல் இந்த மலையானது சிவன் மலை எனவும் பெயர் பெற்றதாகும். மேலுமே அந்த காலத்துல இந்த மலையை சுற்றி பசுக்கள் சூழ்ந்தும் மேய்ந்தும் வர வளம் பெற்றிருந்தது. பசுக்களை சே என்று சொல்வது தமிழ் வழக்கில் இன்றுமே இருக்குங்க. இதனால் சிவனோட சேயான குகன் வந்து அமர்ந்து அருள் பாலித்தாலும் சேமலை என்று அழைக்கப்படுது. கால சுழற்சியில அது பார்த்திங்களா சிவன்மலை என மருவியதாகவும் ஒரு தகவலுமே இருக்குது. சிவன்மலை முருகரை வழிபட்டாலே அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீரும். உங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக சிவன்மலை முருகன் கோவிலுக்கு சென்று வாங்க. உங்களோட வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கப்படும் பொருளால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, இந்த சிவன்மலையில் உள்ள அதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை கூட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All viewers, thank you.